Hello friends, இந்த மதுபானி பிரிண்ட்ஸ் போட்ட இந்த டின்ஸ் டப்பாஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இதில் எந்த மாதிரியான ரிட்டன் gift வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி நான் உங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு பூஜை ஐட்டம்ஸ் ஆட் பண்ணி உங்களுக்கு நான் கஸ்டமைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து இந்த ஐடியா கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால அவங்களுக்கு இந்த ஐடியாஸ் நான் கொடுத்துருக்கேன் என்னோட கஸ்டமருக்கு. அதை தான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி டின்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் ஆர்டர்ஸ் எடுக்கிற எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸில் நான் உங்களுக்காக சிட்டி காஜுலுன்னு சொல்லக்கூடிய சின்ன கண்ணாடி வளைகள் வளையல்கள் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்கக்கூடியது அதை வந்து இந்த பாக்ஸில் வைக்கிறேன். கூடவே மங்களகரமான பொருளில் குங்கும மஞ்சள் சேர்த்துருக்கேன். அண்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மகாலட்சுமியோடைய எம்டிஎஃப் போர்ட் கட்டிங். இது லாஸ்ட்டு ரிட்டன் கிஃப்ட்டில் வந்து வேறு வேறு மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அது பார்த்துட்டு இதே பிக்சர் வந்து இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் வேணும், இந்த மாதிரி பாக்ஸஸில் ஈவன் நீங்கள் ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ் இல்லை சாக்லேட்ஸு, சின்ன பசங்களுடைய பர்த்டேஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கார்ட்ஸ் அந்த மாதிரி வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு அந்த மாதிரிலாம் கூட போட்டு நாங்கள் கிஃப்ட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிட்டன் கிஃப்ட்ஸை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மினிமம் ஆர்டர்ஸ் வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ், அதுக்கு மேலே வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்டு இந்த பாக்ஸஸ் போடுறதுக்கு கண்டிப்பாக கிஃப்ட் பவுச்சஸோடு வரும் நெட்டட் கிளாத்தில். இல்லை உங்களுக்கு வேறு எந்த மாதிரி வேணுமோ சொன்னிங்கன்னா அது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you very much.